வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் சங்குப்பூ வந்து இப்போ கம்மியாயிடுச்சு. முன்ன அதிகமாக பூத்துட்டு இருந்தது, இப்போ கம்மியாயிடுச்சு. திரும்ப நம்ம கவாத்து பண்ணி விட்டு அதனோட விதைகள்லாம் பறித்து எடுத்து வைக்கணும். மஞ்சள் வந்து ஒரே ஒரு தொட்டியில் இருக்குது. மஞ்சள் வந்து நமக்கு ஏற்கனவே போன முறை கம்மியாக தான் விதை மஞ்சள் கிடச்சிது, அதனால் ஒரு தொட்டியில் தான் இருக்குது. இது மா இஞ்சி. மா இஞ்சி ஒரு ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன். மா இஞ்சியில் லைட் கலராக இருக்கும், நடுவில் இருக்க அந்த கோடு. இந்த செடி பார்த்திங்கன்னா கருமஞ்சள். இது வந்து டார்க்கு கலராக இருக்கும் நடுவில் கோடு. இதை வச்சு கருமஞ்சள்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் கருமஞ்சளை நம்ம கரெக்டான முறையில் கண்டுபிடிக்கணும்னா அந்த கிழங்கை உடச்சி பார்த்தா அடர் நீல நிறத்தில் இருக்கும். அதுதான் ஒரிஜினல் கருமஞ்சள் செடி. நாலஞ்சு மாதத்துக்கு முன்னால் நம்ம அறுவடை பண்ண கிழங்கு எல்லாத்தையுமே விதைக்கிழங்கா விடலான்னு விதைக்கிழங்கா விட்டு வச்சுருந்தேன். அது எல்லாமே இப்போ தான் முளை விட ஆரம்பிச்சிருக்கு. எல்லாத்துலேயும் மாய் இஞ்சிலையும் நல்லா முளை விட ஆரம்பிச்சிருக்கு. எல்லாத்தையும் இனிமேல் தனித்தனியாக எடுத்து நம்ம நட்டி வைக்கணும். சின்ன சின்ன கவரில், சின்ன சின்ன டப்பாங்களில் எல்லாத்துலேயும் ஓட்டை போட்டு அதிலலாம் கூட நான் வச்சுருந்தேன். எல்லாமே இப்போ முளை விட ஆரம்பிச்சிருக்கு. மொத மொத நம்ம ரெண்டே ரெண்டு விதைக்கிழங்கு தான் நம்ம நட்டி வச்சுருந்தோம் கருமஞ்சள். இப்போ அதுவே நமக்கு ஒரு இருபது முப்பது செடியை நமக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு வாரம் இல்லை பத்து நாள் இருக்கும். நம்ம அதுக்கு முன்னால் நம்ம கோவக்காய் பறித்தோம். இப்போ திரும்ப கோவக்காய் செடியில் பார்த்திங்கன்னா அதனோட இலைகள்லாம் பழுத்து போன இலைகள், ரொம்ப முத்துன இலைகள், இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிருக்கு, பூக்கள் வச்சிருக்கு. பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியும், நிறைய துளிர் விட்டு நிறைய கிளை இலைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. செடிக்கு தண்ணி ஊற்றும் போது தான் பார்த்தேன், என்னடா இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு நீட்டாக அது பாட்டுக்கு நெடு நெடுன்னு வளர்ந்துக்கிட்டே போகுது, ஆனால் எங்கேயும் ஒன்றுமே தெரியலேன்னு பார்த்தா கண்ணில் பட்டுச்சுங்க. அழகாக இருந்துச்சு, அழ குட்டியாக இருந்தது பார்க்கும்போது. அது பூவா இல்லை பழமா அப்படின்னு தெரில. சின்னதாக இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை இப்படி தான் கணுக்கள்ல நடுவில் வரும் போல். நம்ம இனிமேல் நல்லா இன்னும் இழுத்து பிடிச்சி எல்லா பக்கமும் கிளைகள் விரியறதை கட்டி வைக்கணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு ட்ராகன் ஃப்ரூட் கிடைக்குதுன்னு. நம்ம பிஞ்சு வெள்ளரி செடியிலே நிறைய அறுவடை பண்ணிட்டோம். நிறைய தடவையும் அறுவடை பண்ணியாச்சு. அப்போவும் இப் ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு காய் கிடைக்க தான் செய்யுது. ஆனால் இப்போ காயோட சைஸ் எல்லாம் சின்னதாகிடுச்சு. நிலை நிறைய இலைகளும் பழுத்து போக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம இன்னும் ஒரு ரெண்டு பறிப்பு முடிஞ்ச உடனே சில பிஞ்சுகள்லாம் இருக்குது, அது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம செடியை எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம பிஞ்சு வெள்ளரி செடி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு தொட்டியில், பெரிய தொட்டியில் ஒன்று ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இருக்குது, இன்னொன்று இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு பேக்கில் இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா மண்ணை கிளறி விட்டு நம்ம அடுத்து செடி போடுறதுக்கு நம்ம அதுக்கு உரத்தை போட்டு தயார் பண்ணணும். அடுத்து வெற்றிலை வள்ளி கிழங்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம அறுவடை பண்ணி அந்த கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சது எல்லாமே இப்போ முளை விட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நான் அதை பற்றி வீடியோ போடவே இல்லை. உங்களுக்கு முளை விட்டு வந்ததுக்கப்புறம் காமிக்கலான்ட்டு அப்படியே வச்சுருக்கேன். இப்போ தான் சின்னதாக எல்லாத்துலேயும் முளை விட்டுருக்கு. அது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு நாலஞ்சு தொட்டிக்கு வைக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தொட்டியிலேருந்து ஒரு செடியை எடுத்ததுக்கப்புறம் அந்த தொட்டியில் அதே செடியும் வைக்கக்கூடாது. அதே போல் உடனேவும் நம்ம வேறு ஒரு விதை போட்டு வைக்கக்கூடாது. ஒரு வாரமோ ஒரு இல்லை ரெண்டு வாரமோ இது வந்து பெரிய சைஸு தொட்டி, நம்ம கிழங்கு வந்து ரொம்ப நாளைக்கு வருன்றதுனால நம்ம அதை அந்த மண்ணை தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம செடியை வைக்கணும். நான் வைக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன், அந்நேரம் காமிக்கிறேன். குட்டி குட்டி சின்ன சின்ன வெற்றிலை வெள்ளை கிழங்கு கூட முளை விட்டு வந்திருக்கு. அந்த முளை விட்ட வந்திருக்கிறத கூட உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் நான், பாருங்கள். விதைக்கிழங்கு நல்லா வளர்ந்து வந்ததுக்கப்புறம் என்னால் முடிஞ்சால் நான் எல்லாருக்கும் விதைக்கிழங்கை பகிர்றேன். இதுதான் இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தோட அறுவடை.